ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய எங்களது ஜைலி 90 நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரி, அதைத் தொடர்ந்து ஒரு வைத்திய ஆலோசனை. இன்று நாங்கள் ஒரு இன்றைக்கு அதிகாலையில் ஒரு 4:10 மட்டும் ஒரு பேஷண்ட் ஒன்று வந்துச்சு எங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு. ஒரு 29 வயது லேடி ஒன்று வாந்தியும் அதோட வயிற்று வலியும் சொல்லி வந்துச்சு. அப்போ சரியான வயிற்று வலி, 2-3 தரம் வாமிட் பண்ணின்னு சொல்லி. அப்போ அங்கே போய் பார்த்தா அந்த கேஸ்ட்ரிக்குரிய சிம்டம்ஸ்கள் தான் அறிகுறிகளாக இருந்துச்சு. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு இரவு நேற்று காலை சாப்பாடு சாப்பிடல, என்ன லேட் ஆகி தூங்குற, அதால் காலையில் எழும்பி பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி திருப்பி தூங்குறேன். அவ தூங்கி ஒரு 10 மணிக்கு எழும்பி தான் காலை சாப்பாடு சாப்பிட்றேன். அப்புறம் அப்போ ஏன் லேட்டாக எழும்புறேன்னு பார்த்தா தூங்குறது லேட் ஆகி. அப்போ என்ன ஏன் தூங்குற லேட் ஆகின்னு பார்த்தா ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்கிறேன். அப்போ அதனால அப்படின்னு கோல் கழிச்சிட்டு இருந்து ஒரு 12:30 1 மணிக்கு பிறகு தான் தூங்குறது. அப்போ சாப்பிட்றது வந்து 9:30 10 மணிக்கு சாப்பிடுவது தான் அப்படி தூங்குறது. இதுதான் ஹிஸ்ட்ரி. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, அப்போ நாங்கள் அந்த கேஸ்ட்ரிக் வந்து கொமனா எல்லாரும் யாரை கேட்டாலும் எனக்கு கேஸ்ட்ரிக் இருக்குன்னு சொல்லித்தான் மருந்து எடுக்க மருந்து எழுத கூட சொல்லுவாங்க, எனக்கு கேஸ்ட்ரிக் இருக்கு சார், குளிசைகளை பார்த்துட்டாங்கன்னு கேட்பாங்க. அப்போ கேஸ்ட்ரிக்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான நோய் ஒன்று இல்லை. உதாரணமா சீனி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்னு சொல்லி சொன்னா எனக்கு அஸ்மா வீசிங் இருக்கின்றா எனக்கு அந்த வருத்தம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் கேஸ்ட்ரிக்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாள் எனக்கு கேஸ்ட்ரிக் இருக்குன்னு சொல்லக்கூடாது. அது இருந்தா அப்புறம் ஒரு நாளைக்கு தான் அந்த கேஸ்ட்ரிக் மாதிரி வரணும். அப்போ நம்மளோட பிரதேசத்தில் கேஸ்ட்ரிக் தொடர்ச்சியாக இருக்கு, எல்லாரும் டைம் அந்த கேஸ்ட்ரிக் பாவிக்கிற குளிசைகளை வச்சுக்காங்க, வச்சுட்டு அதை தொடர்ச்சியாக பாவிக்காங்க. அது வந்து பிள்ளையான ஒரு ப்ராக்டிஸ். என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கேஸ்ட்ரிக் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னா நம்ம எல்லாரும் வழங்கி கொள்ளணும். உண்மையா வந்து உணவால கேஸ்ட்ரிக் வரது இல்லை. சிலாக்கள் நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னா நாம எண்ணெய் சாப்பாடு சாப்பிட்டு உரப்பு சாப்பிட்டதால கேஸ்ட்ரிக் வருதுன்னு நினைக்காங்க. அப்படி இல்லை. எப்படி எல்லாம் உரப்பு திங்குறாங்களா இருக்காங்கன்னு எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. உதாரணமா டெய்லி அந்த கிழங்கு டேஸ்ட்டும் கடும் இந்த பச்சை போட்ட உணவுகள் சாப்பிட்றாங்களா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கேஸ்ட்ரிக் இல்லை. சில பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுறாங்க. அப்போ உண்மையா என்னன்னு சொல்லி சொன்னா சாப்பாடு உரிய நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடாதான் பிரதான காரணம் கேஸ்ட்ரிக் நம்மளோட உடம்புல. அதுல வந்து அந்த மெயினா வந்து இந்த இரவு சாப்பாடு வந்து எல்லா வீட்டுகளையும் வந்து பிந்துது கடுமையா. ஒரு 9:30 10 ஆகுது, சில டைம்ல 10:30 11 ஆகுது இரவு சாப்பாடு சாப்பிடுறது. அப்ப அதை நாங்க மாற்றி அமைக்கணும். ஏன்னா இரவு சாப்பாடை நாம பிந்தி சாப்பிட்டு போட்டு நாம தூங்குறதும் பிந்துது. அப்ப தூங்குறதும் பிந்துது தானே. அப்ப பிந்தி தூங்குறபடியால் நாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிச்சுன்னா அந்த நம்ம உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் கூடுது. அதாவது நித்திரை முழிக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, யோசனை, கவலைகள், இதுகெல்லாம் என்ன செய்யணும்னா எங்களோட உடம்புல வந்து கேஸ்டின்ங்கிற ஒரு ஹோமோனை கூட சுரக்கும். அந்த கேஸ்டின் வந்து கூட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை உற்பத்தி கொடுக்கும். அப்ப அதான் நம்ம அசிட் கூட வர நெஞ்செறிகிற பத்து பத்து சொல்லி சொல்றாரு. அப்ப நம்ம மன அமைதிங்கிறது முக்கியம். உதாரணமா நாம எங்களோட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கை முறையில் எடுத்தோம்னு சொன்னா மகரிபோடே சாப்பிடிக்காங்க, சாப்பிட்டு ஏர்லியாவே தூங்கிருக்காங்க. இல்ல மகரியோடு சாப்பிட்டா நம்ம நோன்பு திறக்கிற மாதிரி டைம், அந்த டைமுக்கு சாப்பிட்டோம்னு சொல்லி சொன்னா நாம 9:30 10 மணிக்குள்ள நம்ம உணவு எல்லாம் சமிபாடு அடைஞ்சிடும். இப்போ அதுக்கப்புறம் நாம கழிஞ்சாலும் நம்ம உணவு மேலே வராது, நெஞ்சுக்குள்ள வராது. இப்போ பாருங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா அந்த ஒரு நெஞ்செறிகிற மாதிரி தொண்டைக்குள்ள சளி மாதிரின்னு சொல்லுவாங்க. என்ன தொண்டைக்குள்ள சளின்னு சொல்றதெல்லாம் இந்த அந்த அமிலம் கேஸ்ட்ரிக் ஜூஸ் தானே தொண்டைக்குள்ள இருக்குது. சில பேர் காலையில் எழுப்பினா சார் கடும் சளி சார் தொண்டைக்குள்ளம்பாங்க. அங்க தடுமல் இருக்கான்னு கேட்டா தடுமலும் இல்லை, தும்மலும் இல்லை, இருமலும் இல்லை. அப்ப சளிங்கிறது வந்து தும்மல் தடுமல் இருமலோட வந்தா தான் சளி. தொண்டைக்குள்ள இருக்கிறங்கிறது என்னன்னு சொல்லிச்சுன்னா அது உமிழ்நீர் சுரப்பு, உமிழ்நீர் சுரப்பு அல்லது நம்மளோட இரைப்பை ஜூஸ் வந்து நம்ம தொடர்ச்சியா சாப்பிட்ட மாதிரி தூங்குறாங்க. இப்ப பகல் சாப்பிட்ட மாதிரி சில ஆட்கள் தெளிகிறார்கள் இல்லையா, அதே மாதிரி இரவு சாப்பாடு பிந்தி சாப்பிட்டு உடனே தூங்குறாங்க இல்லையா. இப்படி அதால என்ன நடக்குன்னா அந்த இரைப்பை அமிலம் அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் எல்லாம் தொண்டைக்குள்ள மேல ரிஃப்ளக்ஸ் சொல்றது, GORDன்னு சொல்லி வர்றது, கேஸ்ட்ரோ ஈசோபாஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் சொல்லி அது மேலே வரும். அதான் அந்த இவ்வளவு மெதிக்கிற சில நெஞ்சுக்குள்ள சேர்த்து அந்த இரவு வந்து பேஷண்ட் அந்த முதுகையும் சேர்த்து நோவு தெரியும். அது அந்த கேஸ்ட்ரிக்கிற ஒரு சிறப்பான ஒரு இதானது. என்னன்னா நெஞ்சோட சேர்த்து சரி அதுக்கு எதுக்க முதுகு பக்கத்துலேயும் அந்த பெயின் வரும். சரிதானே? இரைப்பை இந்த இரைப்பை அந்த கனெக்ஷன் ஆகுது, அதுக்குரிய நரம்புகள் வந்து பின்னுக்கு இருக்கு. அதனால அந்த அறிகுறியும் சேர்ந்த மாதிரி வருது. அப்ப சில ஆட்கள் வேறு மாதிரி பயப்படுவாங்க, கேஸ்ட்ரிக் மாதிரி இல்லைன்னு நினைப்பாங்க, அது கேஸ்ட்ரிக் தான் இருக்குது. அப்ப நம்ம பிரதானமா நான் சொல்லுவேன், இப்போ இரவு சாப்பாடு நம்ம ஏர்லியா சாப்பிட்டோம்னா நம்ம தூங்க போற டைம்ல உணவெல்லாம் சமிபாடு அடைஞ்சு இரைப்பையில இருக்கிற உணவெல்லாம் உடலுக்குள்ள போய் நம்மளோட பாடி சிஸ்டம் எல்லாம் ஆஃப் ஆயிடும். இப்போ அப்படி இல்லாம நான் முந்தைய ஒரு ப்ரோக்ராம் காய்ச்சினாங்க, பிந்தி சாப்பிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த உணவு சமிபாடு அடையிறதுக்கு நாம தூங்கினாலும் நம்ம சமிபாட்டு தொகுதி தூங்காது, தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கு. அப்ப நம்மட உடல் உறுப்புகளுக்கு வந்து ரெஸ்ட் இல்லாம இருக்கும். நம்ம சமிபாட்டு தொகுதியில் இருக்கிற உறுப்புகள், இரைப்பை, குடல், அகத்துறிஞ்சுறது, அகத்துறிஞ்சும் சுரப்பிகள், அதே மாதிரி நொதியங்கள், அதுக்கெல்லாம் வேலை செஞ்சிருக்கும். அந்த சுரப்பியெல்லாம் வேலை செஞ்சு அப்ப நாம நினைக்கும், நாம தூங்கின நினைக்கும் நம்மட உறுப்புகள் வந்து தூங்காம இருக்கும். அது ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் தானே அது. அப்ப அதனால நாங்க ஏர்லியா சாப்பிடுறதும் அதே மாதிரி சாப்பிட்டு ஒரு 2-3 ஹவர்ஸுக்கு பிறகு தான் எப்பயும் நாங்க சாயணும். இப்போ பகல் சாப்பாடு அதால நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முறையில வந்து பகல் சாப்பாடு அவருக்கு அவங்க எடுத்ததா இல்லை, காலை சாப்பாடும் மகரிப் சாப்பாடு தான் இருந்தது. ஏன்னா பகல் சாப்பாடு எடுத்தா நம்ம தூங்கப்படாது. தூங்கி நம்ம சொல்லி சொன்னா நம்மளோட உணவு வந்து மேல வார பிரச்சனை கூடும். அப்ப அதால வந்து கேஸ்ட்ரிக் தன்மை கூட இருக்கு. அப்ப அது ஒன்று. மற்றது காலை சாப்பாடு. இப்ப நான் பாருங்க, நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி இளம் பிள்ளைகள்லாம் வந்து இரவையில லேட் ஆகி சாப்பிட்றதும் லேட் ஆகி தூங்குறதும், அதனால காலையில சாப்பாடு செய்ய பிந்துது. இப்ப நம்ம ஏர்லியா தூங்குற ஆளுக்கு, இப்ப 10 மணி 10:30 தூங்குற ஆளுக்கு எப்படியும் அதிகாலையிலேயே நாம ஒழும்பிடுவோம். 3:30 4 மணிக்கு நம்ம ஒழுப்பிடுவோம். ஏன்னா நம்ம சாப்பிட்டதும் வந்து ஏர்லியா தானே, 6-7 மணிக்கு சாப்பிட்டேன். அப்ப என்ன செய்யும், உங்களுக்கு அடுத்த பசி ஸ்டார்ட் ஆகி. அப்ப எப்படியும் நீங்க 3:30 4 மணிக்கு போறோம், உங்களுக்கு நார்மலாவே நீங்க எழும்புவீங்க. எழும்பினா நம்ம மற்ற தொழுகை முறைகள், தஹஜ்ஜுத் தொழுகிறது எல்லாமே வடிவா சிஸ்டமா போகும். நம்ம காலை சாப்பாடையும் ஏர்லியாவே சாப்பிடணும், ஏன்னா நம்மளுக்கு பசிக்கும். அப்ப அந்த சிஸ்டம் அழகா எல்லாம் ஒர்க் பண்ணும். அப்படி வாரத்தால காலை சாப்பாடு பிந்துராக்களுக்கும் நம்மளுக்கு அந்த கேஸ்ட்ரிக் வாரதுக்கான சான்ஸ் கூட. காலை சாப்பாடு பிந்துறது. உதாரணமா சில ஆட்கள் வந்து காலை சாப்பாடு 10, 10:30க்கு தான் காலை சாப்பாடு சாப்பிட்றாங்க. சில ஆட்கள் காலை சாப்பாடே இல்லை, டீயோட ஏதாவது ஒரு லைட்டாக தின்னு போட்டு இருக்காங்க. பிறகு என்ன செய்யுது, 10, 10:30க்கு பசி வருது, அதுக்கு பிறகு வேறு இதுகளை சாப்பிட்றாங்க. அப்ப அதில் பெண்கள் வந்து காலை சாப்பாடு சாப்பிட போகிறாங்க. அதால டேப்லெட்ஸ் பாவிக்கிறாங்க, மருந்து பாவிக்கிறாங்க, உரிய நேரத்துக்கு எடுக்காங்கல்ல. காலை சாப்பாடு பிந்துறதால சில டைம்ல டேப்லெட்டும் எடுக்காங்கல்ல மார்னிங் டோஸ் எல்லாம். அதனால கேஸ்ட்ரிக்கு பிரதானமான காரணம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், உரிய நேரத்துக்கு சாப்பிடாதான் காரணம். அதான் பிரதான காரணம். மற்றும்படிக்கு அந்த மற்ற உணவுகள் சமிபாடு அடைகிறதுங்களா கேஸ்ட்ரிக் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன சாப்பாடு புறப்புகளுக்குன்னா சமைக்க மாட்டாங்க. ஏன்னா அமிலம் கூடிட்டு இரைப்பையில.
இப்போ நாங்கள் வழமையான நேரத்தை விட நோன்பு காலங்களில் வித்தியாசமாக டைம் மாதிரி சாப்பிடுவோம். அப்படின்னா எங்களுக்கு கெஸ்டிக் வரலையா அதுக்கு?
வேற இல்லையா, அதை தான் சொல்றேன். அதாவது காலை சாப்பாடும் நம்ம மெயினா காலை சாப்பாடு அதிகாலையில் சாப்பிடுறோம் சகருக்கு. அதே மாதிரி நோம்பு சுரக்கம் ஏர்லியா, அப்ப நம்மளுக்கு கேஸ்டிக் வராது. அதான் நான் சொல்றேன். அதாவது பகல் சாப்பாடு சாப்பிடல யாருக்கும் கேஸ்டிக் வராது. அப்படி இருந்திருந்தா நம்மளுக்கு நோம்பு கடமையாக்கப்பட்டிருக்க மாட்டான். என்ன பகல் சாப்பாடு சாப்பிடாம இருக்க, அப்ப எல்லாருக்கும் கேஸ்டிக்கை உருவாக்குற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்க மாட்டான்.
30 நாளும்.
அப்ப அந்த 30 நாள் நாங்க பகல் சாப்பாடு இல்லாம இருக்கோம். அதனால பகல் சாப்பாடு ஒரு ப்ராப்ளம் இல்ல. ஒர்க்கிங் கம்யூனிட்டி ஒர்க் பண்றாங்க உண்மையா பகல் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தூக்கம் வரும், ஒர்க் பண்ணிடலாம். பகல் சாப்பாட்டுக்கு ஏதாவது ஃப்ரூட் ஜூஸ்கள், பழங்களை சாப்பிடுங்க, அல்ல வெஜிடபிள்ஸ் அப்படி ஒரு சூப் மாதிரி நான் எடுத்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க் பண்ணி போட்டு நீங்க ஏர்லியாவும் பசி வந்துடும். ஒரு மாதிரி போல சாப்பிடலாம்.
பகலை தான் கூட சாப்பிடுறது ஏசப்படுறாங்க.
அழகான உங்களோட சிஸ்டம் எல்லாம் அழகா ஒர்க் பண்ணும். அதனால இந்த சிஸ்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வராதுன்னு கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வலிமா அந்த பாட்டியில சொல்லணும், நைட்ல போடுங்க.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.